மற்றொரு மஹாளய பக்ஷம் நாள் 7/10/2025 முதல் 21/10/2025. உடல் நலமின்மை, ஞாபக மறதி, தாய் தந்தையின் வருடாந்திர ஸ்ராத்தம் முதலிய காரணங்களால் சென்ற மகாலய பட்சத்தில் தர்ப்பணமோ ஹிரண்ய ஸ்ராத்தமோ செய்ய இயலாதவர்கள் வருகின்ற 7/10/2025 முதல் 21/10/2025 வரையுள்ள சப்தம அபரபக்ஷ காலத்தில் மகாலய பக்ஷ தர்ப்பணம், ஹிரண்ய ஸ்ராத்தம் முதலியவற்றை செய்யலாம். சங்கல்பத்தில் பஞ்சம அபரபக்ஷ என்பதற்கு பதிலாக சப்தம அபரபக்ஷ என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். காருணிக பித்ரு சங்கல்பத்தில் கன்யாகதே என்று சொல்ல வேண்டும். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேல் கன்யாகதேக்கு பதிலாக துலாங்கதே என்று சொல்ல வேண்டும். 7/10/2025 செவ்வாய்க்கிழமை பிரதமை. 8/10/2025 புதன்கிழமை த்விதியை. 9/10/2025 வியாழக்கிழமை திருதியை. 10/10/2025 வெள்ளிக்கிழமை சதுர்த்தி. 11/10/2025 சனிக்கிழமை பஞ்சமி. 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி. 13/10/2025 திங்கட்கிழமை சப்தமி. 14/10/2025 செவ்வாய்க்கிழமை அஷ்டமி. 15/10/2025 புதன்கிழமை நவமி. 16/10/2025 வியாழக்கிழமை தசமி. 17/10/2025 வெள்ளிக்கிழமை ஏகாதசி. 18/10/2025 சனிக்கிழமை துவாதசி. 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை திரையோதசி. 20/10/2025 திங்கட்கிழமை சதுர்தசி. 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அமாவாசை.